இல்ல, அது உண்மைதானே, யதார்த்தமான உண்மை. அதிமுகவோட கூட்டணி வைத்திருந்தால் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இத்தனை இடங்கள் கிடைத்திருக்காது என்பது கணக்கு ரீதியாக உண்மை. இன்னும் சொல்ல போனா கூட்டணி என்பது ஒரு அரசியல் வியூகம், யாருமே எங்க கட்சியில சொல்ல முடியாது. கூட்டணி இருக்கிறதா இல்லையா என்பதை எங்களது அகில பாரத கட்சி முடிவு செய்யும்.
இப்போ ஒருவேளை நான் அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி வைத்திருந்ததுன்னா ஒரு ஒரு ஐந்தாறு எப்படியும் ஒரு இருபத்தஞ்சு பேர் மினிமம் முப்பத்தஞ்சு பேர் கூட்டணியில் வெற்றி பெற்றிருப்போன்றது கள யதார்த்தத்தை சொல்லுது. உதாரணத்திற்கு பல இடங்களில் அதிமுக ஓட்டும் எங்கள் ஓட்டையும் கூட்டுனா நிச்சயமாக திமுக ஓட்டோட அதிகப்படியாக இருக்குது. திமுகவுக்கு ஏழு சதவீத வாக்கு குறைஞ்சிருக்கு. ஏதோ அண்ணாமலை எடுத்த முடிவுக்கு வந்து தமிழிசை எதிர்த்து பேசுகிறேனோ இல்லைன்னா அண்ணாமலை எடுத்த முடிவு தவறு, அது கிடையாது. ஒரு மாநில தலைவருக்கு முடிவெடுக்கிற உரிமை இருக்குது. ஆனால் நான் கள நிலவரத்தை இப்போ நாங்கள் வந்து நான் அந்த போஸ்ட்மார்ட்டம்ன்ற வார்த்தையை பயன்படுத்த விரும்பலை. ஆராய்ச்சின்ற நான் எப்பவுமே நெகட்டிவாக பேச மாட்டேன். ஆராய்ச்சின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நாம் ஒரு ஆராய்ச்சி செய்யும்போது இந்த ஆராய்ச்சி நம்ம கண்ணுக்கு தெரியுது. என்னோட மனக்கவலை அளிக்கக்கூடியது என்னன்னா, நான் வந்து நான் ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்கிறேன்னு சந்தோஷப்படுறதா, திமுக அங்கே வெற்றி பெற்றுச்சுன்னு நான் கவலைப்படுறதா?
கட்சியில இருந்து முறைப்படி சொல்லுவாங்க. லைஃப்ல ஏர்போர்ட்ல பிரஸ் பார்க்க மாட்டாங்க. இனி எல்லாமே ஆர்டர் பண்ண போறோம், ஸ்டாகர் பண்ண போறோம். கட்சியில் எல்லா பிரஸ் மீட்டும் அப்படி தான் நடக்கும். பாத்ரூம் போகும்போது வெளியே வரும்போதெல்லாம் யாரும் பேச மாட்டாங்க. எங்க ஆஃபீஸ் ஆர்டர் போட்டுருவோம். இன்னைக்கு கோயம்புத்தூர்ல நான் ப்ரெஸ்ஸை பார்த்தா கட்சி பார்ட்டி ஆஃபீஸில் மட்டும் தான் நடக்கணும். Thank you. சொல்லுவாங்க, தலைவர் சொல்லுவாங்க, எல்லாமே தலைவர் நீ முடிவு எடுப்பார். ஆனா பாலாஜி நான் பேசுறேன் பையனா.
அப்படியா? அப்ப அங்க வரவா?
இன்னைக்கு இன்னைக்கு இல்ல இல்ல தலைவர் உங்களுக்கு ஸ்கெடியூல் கேலண்டர் போட்டு கொடுத்துருவாருண்ணா.
எப்போ?
நாளைக்கு பார்ப்போம். பட் எனக்கு சொல்லுவார் உங்களுக்கு.
சரி, ஆனா இன்னைக்கு இல்லை.
எல்லாம் எல்லாம் உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் முன்னாடி ப்ராப்பராக இன்னைக்கு கேலண்டர் போட்டுரும்.
Okay, thank you.
ஏன்னா நானே நம்ம ஃப்ளைட்லேருந்து இறங்குறோம், ஏதோ ரெண்டு விஷயம் நடந்திருக்கும், நம்ம இங்கே வரும்போது தெரியறது இல்லை. அதுக்காக நீ முறைப்படி கட்சி ஆஃபீஸில் பண்ணுவோம்.
இப்போ இன்னைக்கு பிரஸ் மீட் இருக்கா இல்லை நாளைக்கா?
நாளைக்கு பையனா இன்னைக்கு டெய்லி சாயந்தரம் உங்களுக்கு நோட் வந்துடும்.
நாளைக்கு. சரி, ஓகே.
இன்னிலேருந்து சிஸ்டம் வந்துடும்.
நன்றி நன்றி, சூப்பர்.
கன்ஃபியூஷன்.